நான் எதேச்சையாக கண்ட இந்த விடயம், இந்த கடைக்குள்ள பார்த்தா சைட்டில் இருக்கிறதா யாருன்னு சொன்னா எங்கட சாதனையாளன் செல்லையா திருச்செல்வம். வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இப்பொழுது நிற்கின்றோம் மட்டுவில் அம்மன் கோவில் வீதி, மட்டுவில் அம்மன் கோயில் பின் வீதியில் நிற்கிறோம். சந்திரபுரம் என்று சொல்லி இந்த இடத்தை சொல்றது. இந்த இடத்தை நாங்கள் வந்து எதேச்சையாக நான் மட்டுவில் அம்மன் கோயிலுக்கு போகின்ற பொழுது, ஐயா என்ன எங்க இருக்கிறீங்க அந்த மாதிரி கேட்ட பொழுது, சும்மா அந்த பெம்பில் இருக்கணும் ஐயா, காத்தோட்டமா இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அவரோட கதைச்சி போட்டு பக்கத்துல பார்த்தா அவர் இருக்கிற இடம் மாதிரியே எல்லாம் செட் பண்ணி இருக்குது. அவர்கிட்ட மோட்டார் பைக் நிற்குது பாருங்க, ஒரு பக்கம் கண்ணாடி இல்லை, இப்படி நிற்குது. கதிரையில் அவர் இருக்கிறார், எளிமையா இருக்கிறார். பாருங்க எப்படி எளிமையா இருக்குன்னு சொல்லி உள்ளுக்க போய் பார்த்தா ஐயா அந்த கிச்சன் சாமான்கள், சமையலறை சாமான்கள் எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்க. இப்படி மிக எளிமையாக இருக்கக்கூடிய இந்த செல்லையா திருச்செல்வம் ஒரு சாதனையாளன். தலைமுடிகள் மற்றும் தாடி, காது போன்றவற்றால் வாகனங்களை இழுக்கக்கூடிய இந்த சாதனையாளன் இன்றைக்கு இந்த ரூமில் இருக்கிறார். பாருங்க, அவருடைய படுக்கை, அந்த கட்டில பாருங்க, பாய் இருக்குது, கட்டிலுக்கு மேல கதிரை இருக்குது. அதை தாண்டி இங்க பாருங்க, ரைட், இந்த சின்ன அறைக்குள்ள வந்து இவர் இருக்காரு. அது தவிர இதுதான் பெருமைக்குரிய விஷயம். திருச்செல்வம் ஐயா இதுவரைக்கும் வாங்கின அவார்ட்ஸ் என்னென்ன மாதிரி இந்த விருதுகள், சர்டிஃபிகேட்டுகள் எல்லாம் வந்து இதுக்குள்ள வச்சிருக்காரு. ஜன்னலை பாருங்க, United Nation Global Market Place அவங்கண்ட இந்த பேனர் தான் ஐயாண்ட ஜன்னலை மூடி இருக்கக்கூடிய ஒரு கவசமாக இருக்குது. ஐயாண்ட ஞாபகத்துக்கு ஐயாண்ட 1550 கிலோகிராம் எடையுள்ள இந்த பட்டா வந்து அவர் அடிச்சு கொடுக்கலாம். அதைத்தான் ஜன்னலில் வந்து கட்டியிருக்காரு. இந்த ஐயா ஏன் இப்படி இருக்காரு? நாங்கள் பார்க்கிறோம், இலங்கையில், இந்தியாவில், உலக நாடுகளில் எத்தனையோ துறை சார்ந்த சாதனையாளர்கள் எப்படி எப்படியெல்லாம் மாடி வீட்டில் ஏசி ரூமுக்குள்ள, என்னய்யா, ஏசி ரூமுக்குள்ள மாடி வீட்டில் ஒரு 10 செக்யூரிட்டி கார்டு, சமையலுக்கு புரியும்பார் 5 பேர், படுக்கையறையில் 3 பேர், வாகனம் ஓடுறதுக்கு ஒரு 4 பேர், 5-6 வாகனங்கள் சொந்தமாக நிற்கும். ஆனால் எங்கட சாதனையாளனை பாருங்க, கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தீபாவளி, வருஷம், பண்டிகை என்னவா இருந்தாலும் ஐயா சாதனையை செய்யக்கூடிய ஒருவர் தான். இன்றைக்கு எளிமையா இந்த ரூமுக்குள்ள இவ்வளவு வசதியுள்ள என்று இவ்வளவு வசதி, இவ்வளவு வசதிகளோட இங்க வந்திருக்கிறாரு. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களோட அடுத்த சாதனை எப்போ? இதுதான் எல்லாரும் உங்களை கேட்கிற கேள்வி.
9ஆம் தேதின்னு சொல்லி என்ன ஒரு பகுதி இந்த உடுப்பிட்டியில் ஒரு இந்த கிரவுண்ட், இந்த ஸ்போர்ட்ஸ்
உடுப்பிட்டி மைதானத்துல இழுக்கிறீங்க. எதால் இழுக்கிறீங்க?
காதுல.
காதுல. என்ன இழுக்கிறீங்க?
மூன்று பட்டா.
மூன்று பட்டால் கிட்டத்தட்ட ஒரு பட்டா வந்து 1500 கிலோகிராம் எடை இருக்கு என்ன?
ஓ.
மூன்று பட்டாம்னா 4500 கிலோ எடையுள்ள பட்டாவை வந்து உங்களோட காதால் இழுக்க போறீங்க. காது வந்து எத்தனை கிராம்? சரி, காது எத்தனை கிராம்ன்றதை விட நீங்கள் எத்தனை கிலோ ஐயா?
நான் 85 கிலோ.
85 கிலோ உள்ள திருச்செல்வம் ஐயா கிராம் கணக்கில் உள்ள காதால 4500 கிலோகிராம் எடையுள்ள பட்டா இழுக்க போறார் வாரம் 9ஆம் தேதியும் 12ஆம் தேதியும் உடுப்பிட்டியில. அந்த ஐயாண்ட கோலத்தை பாருங்க. ஏன் அப்படி, என்னத்துக்காக?
நாங்கள் இப்படி தான் நாங்கள் வாழ்வோம்.
இல்லை, நீங்கள் இந்தியாவிலேயோ அல்லது அமெரிக்காவிலேயோ இருந்திருந்தா உங்களுக்கு ஒரு பெரிய பங்களா ஒன்று வந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு கீழே ஒரு 50 பேர் குறைஞ்சது வேலை செய்வாங்க. ஏன்னு சொன்னால் பெரிய பெரிய சாதனையாளர்கள் புருஸ்லியிலிருந்து மைக்கேல் ஜாக்சன்ல இருந்து பெரிய பெரிய சாதனையாளர்கள் அவங்களோட தங்களோட வேலைக்காக இத்தனை பேரை நியமிச்சிருந்தாங்க.
ஆ
இப்போ நீங்கள் இப்போ 3 பட்டாவை காதால் இழுக்க போறீங்க, 4500 கிலோ உள்ள பட்டாவை.
பட் ம்
உங்களுக்கு எத்தனை வாகனம் சொந்தமாக நிற்கணும் ஐயா? உங்களுக்குள்ள எத்தனை பேர் வேலைக்கு இருக்கணும்? நீங்கள் எப்படியான ஒரு பங்களால இருக்கணும்?
ம்
ஏசி எப்படி இருக்கணும் உங்களோட ரூமில்? எப்படி உங்களோட சமையல் சாப்பாட்டை தயாரித்து தாரதுக்கு எத்தனை சமையலாளரை நீங்கள் வச்சிருக்கணும்? அவ்வளோ ஒரு சாதனையாளர் ஐயா நீங்கள். நீங்கள் சாதாரண திருச்செல்வம் ஐயா இல்லை, உங்களோட ரேஞ்ச் வந்து வேறு ஐயா.
ஆ சரி.
ஒரு காதால 4500 கிலோகிராம் எடையுள்ள பட்டாவை இழுக்கிற நீங்கள் உங்களுக்கு கீழே எத்தனை பேரை வேலைக்கு வச்சிருக்கணும் ஐயா?
ம் ஓ ம்.
ஐயாண்ட தற்போதைய மாத வருமானம் எவ்வளவு ஐயா?
இது தோட்டம் வருமானம் தான்.
தோட்ட வருமானம் தான், தோட்டம் தான் செய்றீங்க.
ம் தோட்டம்.
மற்றபடி உங்களோட திறமையை காட்டுறதுக்காக இந்த களத்தை பயன்படுத்துறீங்க, அவ்வளவுதான்.
ஓ ஓ
சந்தோஷமா இருக்கு ஐயா, ஒரு நேரம் கவலையா இருக்கு.
ஆ
எங்களோட தமிழர்கள் என்றபடியாலோ இல்லை நாங்கள் இலங்கையில் இருக்கிற என்றபடியாலோ சாதனைகள் அங்கீகரிக்கப்படுவதில்லை.
ஏதோ ஒரு ஆமாம்
இப்போ நான் கூட ஒரு ஒரு பர்பஸ், ஒரு நோக்கத்திற்காக நான் உங்களை எதேச்சியாக கண்டெடுத்து ஒரு வீடியோ எடுக்கின்ற கூட நீங்கள் நினைச்சுக்கலாம்.
ஆ
அதே போல எல்லா ஊடகங்களாக இருந்தாலும் சரி அல்லது பெரிய பெரிய நிறுவனங்களாலும் சரி தங்களோட விளம்பரத்துக்காக தேவைகளுக்காக சாதனையாளர்களை பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் நிச்சயம் இல்லையா ஐயா? அடுத்த நிமிஷம் அவர் என்ன செய்கிறார், எங்கே இருக்கிறார், என்ன சாப்பிட்றார், அவற்றை வாழ்க்கை என்ன யாரும் கேட்டுருக்காங்களா? ஐயாக்கு எத்தனை பிள்ளைகள் ஐயா?
ஏன்னா மூணு பிள்ளை.
3 என்ன செய்கிறாங்க?
ஒரு பிள்ளை கேம்பஸில் படிக்கிறான், மட்டக்களப்பு படிக்கிறான்.
ம் ம்
மற்ற ரெண்டு பேரும் வந்து வேலை செய்யும்.
ம்
மற்ற ஒரு டிரைவராக, ரொமான் டிரைவராக இருக்கார். ஒரு ஆள் வந்து ஃபோன் மெக்கானிக் படிச்சு கொண்டிருக்கார்.
பிள்ளைகள் நல்ல மாதிரி தரத்தில் படித்து கொண்டிருக்கணும், நல்ல மாதிரி இருக்கணும்.
ஆமாம், படிக்கிறேன்.
இருந்தாலும் ஐயா வந்து இந்த அறைக்குள்ள ரோட்கரையில ரெண்டு கடையில ஒரு கடையில வந்து உங்களோட உடைமையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறதுக்குரிய காரணம் வெளிப்படையா சொல்லுங்க ஐயா, ஒன்றும் யோசிக்காதீங்க.
இல்லை, நான் நார்மலாக இதில் இருக்க நான் விருப்பம் தான்.
உங்களோட விருப்பத்துக்காக ஒரு திருப்திக்காக இந்த கடையில நீங்கள் உங்களோட உடைமையில வச்சுட்டு இருக்கிறீங்க.
ஓ இருக்கு. ஆமாம் ஆமாம்.
காத்தோட்டமா இருக்கு, இதை நாங்கள் நம்புறோம் ஐயா.
வீட்டை போய் போய் வருவேன்.
நீங்க
இங்கே சாப்பாடு வரும், இங்கே வரும், போய் வருவேன்.
சாப்பாடு இங்கே வரும், வீட்டை போய் போய் வருவீங்க.
நான் என்ன ஸ்பெஷலாக சமைக்கணும் மாட்டேன், இங்கே சமைப்பேன்.
ஸ்பெஷலாக சமைக்கணும்னா நீங்களே இங்கே சமைச்சு சாப்பிடுவீங்க.
இங்கே யாரும் ரெண்டு மூணு ஃப்ரெண்டு எல்லாரும் வந்து சமைக்கிறேன்.
ஃப்ரெண்ட் எல்லாம் செட் பண்ணி. உண்மையில பெருமையா இருக்கு, ஒரு வித்தியாசமான கேரக்டரா இருக்கிறீங்க. நீங்கள் செய்கிற சாதனையும் யாரும் செய்ய முடியாத வித்தியாசமான சாதனை. அதே போல உங்களோட வாழ்க்கை முறையும் அப்படியே வித்தியாசமா இருக்குது. சந்தோஷமே அவங்களை கண்டது.
ஓகே
மட்டுமில் அம்மன் கோயிலுக்கு வந்த நான் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே
இருந்தாலும் கடவுளுக்கு நன்றி. இந்த நேரத்தில் வீடியோ எடுக்கிறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணின எங்களோட ManVaasanai சேனலுக்கு நீங்கள் அளித்த பேட்டிக்கும் நன்றி. உங்களோட இடத்தை காட்ட எங்களுக்கு அனுமதி அளித்ததுக்கு நன்றி. சில பேர் விட மாட்டாங்களே ஐயா.
okay, thank you thank you.
சந்தோஷம் ஐயா, சந்திப்போம் என்ன.
Oh, oh.